வணக்கம். பாடல் எண் 396. அரக்கு ஆம்பல் நாறும் வாய் அம் மருங்கிற்கு அன்னோ பரற்கானம் ஆற்றின கொல்லோ வரக்கு ஆர்ந்த பஞ்சிகொண்டு ஊட்டினும் பையென பையென என்று அஞ்சி பின் வாங்கும் அடி. அதாவது இது அந்த மகளுடைய தாய் அவ தலைவி தலைவனுடன் செல்லுதலாகிய உடன்போக்கு நிகழ்ந்துவிட்டது. அப்பொழுது அந்த மகளின் பொருட்டு இரங்குதலாகிய துறை அமைத்து பாடப்பட்ட பாடல். என் மகளுக்கு பாதங்களில் செந்நிறம் உண்டாவதற்காக பஞ்சினால் சாதிலிங்க குழம்பை ஊட்டினாலும் அதையும் பொறுக்க மாட்டாமல் மெதுவாக மெதுவாக என்று அஞ்சி அவள் பின்னே இழுத்து கொள்கின்ற அவளுடைய அந்த பஞ்சு போன்ற பாதங்கள் இப்பொழுது அவள் காதலனுடன் காட்டு வழியில் செல்லுங்கால் அந்த காட்டின் பரல் முதலியவற்றால் உண்டாகும் துன்பத்தை சகித்தனவோ என்று அந்த தாய் மகளை குறித்து இரங்கி பாடுகிறாள். பாடலை பார்ப்போம். அரக்கு ஆம்பல் நாறும் வாய் சிவந்த அல்லி மலரினது தன்மை தோன்றுகின்ற, அதாவது சிவந்த அல்லி மலர் போன்று இருக்கின்ற வாயையும் வாய் அம்மருங்கிற்கு அழகிய இடையையும் உடைய, அம்னா அழகு, மருங்குன்னா இடை, அம்மருங்கிற்கு அந்த இடையையும் உடைய என் மகளுக்கு. இப்போ இரண்டாவது அடியில் தனி சொல்லுக்கு போயிடலாம். அரக்கு ஆர்ந்த சிவப்பு நிறம் பொருந்திய பஞ்சி கொண்டு பஞ்சை கொண்டு ஊட்டினும் இந்த சாதிலிங்க குழம்பை செந்நிறம் உண்டாதல் பொருட்டு அவளுடைய பாதங்கள் செந்நிறம் உண்டாதல் பொருட்டு பாதங்களில் ஊட்டினும் என்றால் ஊட்டினாலும், அதாவது மெதுவாக தடவினாலும், பையன பையன என்று அஞ்சி மெதுவாக மெதுவாக என்று அவள் சொல்லி அஞ்சி, அஞ்சி என்றால் அங்கனம் பின்னே இழுத்து கொள்கின்ற அடி, அவளுடைய அந்த பிஞ்சு பாதங்கள் இப்போது அன்னோ, இப்போ முதலடியில் ஈற்றுச்சீர் அன்னோன்னு இருக்கு பாருங்க, ஐயோ, அதாவது தலைவனோடு செல்லும் இடத்து பரல் காணம் ஆற்றின கொல்லோ, இரண்டாவது அடிக்கு வந்துட்டோம். பரல் காணம் ஆற்றின கொல்லோ, பரல்னா அந்த பருக்கை காட்களையுடைய காட்டினை, காணம்னா காடு, காட்டினை அதாவது தலைவனோடு அந்த தலைவி நடந்து போகும் போது அந்த காட்டிலே இருக்கின்ற பரல் கற்களினாலே ஏற்படும் துன்பத்தை பொறுத்து கொண்டனவோ என்று இரங்கி தன் மகளை நினைத்து நற்றாய் பாடுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது.